வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா வராஹி அம்மனின் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அம்பிகை ஒன்பது விதமான வடிவங்களில் வழிபடுவது நவராத்திரி வழிபாடாகும். ஒரு வருடத்தில் நான்கு வகையான நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது வழக்கம். அவை ஆஷாட நவராத்திரி, ஷியாமல நவராத்திரி, சாரத நவராத்திரி, வசந்த நவராத்திரி என நான்கு வகைகள் நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. இவற்றில் புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் சாரத நவராத்திரியே பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவதாகும். மற்ற மூன்று நவராத்திரிகள் பற்றி பல பேர் அறிந்திருப்பது கூட இல்லை. இந்த பதிவில் ஆஷாட நவராத்திரி பஞ்சமி திதியில் வராஹி அம்மனை வழிபடும் முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனி மாதத்தில் வருடும் ஆஷாட நவராத்திரி வராஹி வழிபாட்டிற்குரிய விழாவாக தென் மாநிலத்திலும், துர்கை வழிபாட்டுக்குரிய விழாவாக வட மாநிலத்திலும் மக்கள் கொண்டாடுகிறார். இதனை ஆஷாட நவராத்திரி என்று வட மாநிலங்களில் குறிப்பிடப்படுகிறார். உலகத்தை காக்கும் அன்னையான பராசக்தியை போற்றும் விதமாக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது வழக்கம். வட மாநிலங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் நவராத்திரியை சாகம்பரி நவராத்திரி அல்லது காயத்ரி நவராத்திரி என்றும் சொல்வதுண்டு. வராஹி ஆஷாட நவராத்திரி ஜூலை ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தொடங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி முடிவடைகிறது. நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் அன்னை வராகியின் ஒன்பது வடிவங்களை வழிபடும் நாட்களை குறிப்பிடப்படுகிறது. அன்னை வராஹி தேவிக்கு தானிய கோலமிட்டு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. இல்லத்தில் பஞ்சமி திதி அன்று பூஜை அறையில் விளக்கேற்றிய சிறிய கோலமிட்டு அதை தானியங்கள் கொண்டு அலங்கரித்து அன்னை வராகியை வழிபாடு செய்தால் இல்லத்தில் எப்பொழுதும் தானியங்கள் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். இந்த வருஷத்துக்கான ஆஷாட நவராத்திரி தினத்தில் அனைவரும் அவரவர் வீட்டில் விளக்கேற்றி பனிரெண்டு நாமங்களை சொல்லி வராகி தேவியை வழிபாடு செய்யுங்கள். இதனால் நம்மை பிடித்திருக்கும் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். பன்னிரண்டு நாமங்கள் என்னன்றதை நான் இப்ப சொல்றேன். ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி, ஓம் தண்டநாதாயே போற்றி, ஓம் சங்கேதேஸ்வராயே போற்றி, ஓம் சமயேஸ்வரியே போற்றி, ஓம் சமய சங்கேதாயே போற்றி, ஓம் வராகித்தாயே போற்றி, ஓம் போத்திரிணி தாயே போற்றி, ஓம் சிவாயதாரணியே போற்றி, ஓம் வார்த்தாடியே போற்றி, ஓம் மகாசேனா போற்றி, ஓம் ஆக்ஞ சக்ரேஸ்வரி போற்றி, ஓம் அரிக்ஞை தாயே போற்றி. இந்த பனிரெண்டு நாமங்கள் நீங்கள் இந்த பஞ்சமி திதியில் சொல்வது மிக மிக சிறப்பு. ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்றும் அன்னையின் சந்நிதி அல்லது நம் இல்லத்தில் நம்பிக்கையோடு படத்திற்கு முன் நின்று சொல்லி வணங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயம் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை வராஹி அம்மன். அன்னையை நினைத்து பஞ்சமி தினத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் நமக்கு சாதகமாகும். உங்கள் இல்லங்களில் வராஹி நவராத்திரி பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் தினசரி அல்லது இந்த ஒன்பது நாட்களில் உங்களால் முடிந்த போது அருகில் இருக்கும் அம்மன் கோவில் அல்லது வராஹி அம்மன் கோவிலுக்கு சென்று மனதார அம்பாளை வேண்டிக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டமும் விருப்பமும் நிறைவேறும் என்பது ஐதீகம். பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்த வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன் இவை அனைத்தும் அன்னை வராகிக்கு மிகவும் பிரியமானவை. இவை அனைத்தும் பஞ்சமி திதியில் வைத்து வழிபட்டாலும் சரி, இல்லை இதில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் வழிபட்டாலும் சரி, வராகி தாயை வழிபட்டால் நன்மைகள் பல கோடி கிடைக்கும். வராகி வழிபட உகந்த நாள் பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி
வழிபட உகந்த தினம் என்றாலும் ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. வராஹி உரிய அர்ச்சனை மந்திரங்களில் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக என்ற ஒரு வரி வரும். ஆசாட மாத பஞ்சமியில் செய்யப்படும் பூஜையை பிரியமுடன் ஏற்பவள் அன்னைதான் என்பது இதன் பொருள். ஒன்பது நாட்களும் வழிபட இயலாதவர்கள் பஞ்சமி திதி அன்றாவது வராகி அம்மனை முழு நம்பிக்கையுடன் முழு மனதோடு வழிபட்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி நலமுடன் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.